ஆடி பௌர்ணமி பிரம்மோற்சவ திருவிழா அழகர் கோவில் இன்று காலையில் தேரோட்டம். இன்று இரவு பதினெட்டாம் படி கருப்பனின் படிபூஜை. திருக்கதவு கோட்டை வாசல் கதவு திறந்து பதினெட்டாம் படி கருப்பனுக்கு படிபூஜை நடைபெறும். ஆறு மணி முதல் ஏழை காலுக்குள்ள படிபூஜை நடைபெறும். பின்பு பழைய சந்தனங்கள் கோட்டை வாசல் கதவில் இருந்து பழைய சந்தனங்கள்லாம் ரிமூவ் பண்ணிட்டு புது சந்தன சாத்துப்படி நடைபெறும். காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் அஞ்சு டு ஆறு மணிக்குள் கோட்டை வாசலில் அமர்ந்திருக்கும் ஐயா பதினெட்டாம் படி கருப்பனுக்கு தீப தூப ஆராதனை எல்லாம் நடைபெறும். அனைவரும் கலந்து கொள்ளுங்கள். பதினெட்டாம் படி கருப்பனின் அருளும் ஆசியும் பெற்று செல்லுங்கள். யாரேனும் லைவில் இருக்கீங்களா? கருப்பா சரணம். கருப்பன் திருவடியே சரணம். ஓம் நமோ பகவதே வாசுதேவ கிருஷ்ணாய நமோ நமக. ஓம் சந்தன கருப்ப சுவாமியே நமோ நமக. நமோ பகவதே வாசுதேவ கிருஷ்ணாய நமோ நமக.